ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நமக்கு சம்மர் டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. எல்லார் வீட்லேயுமே தயிர் போடுவோம். ஒரு சிலர் வந்து தயிர் போட்டால் கெட்டியாக வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த பால் பாக்கெட் அரை லிட்டர் பாலுங்க. மாட்டுப்பால் இங்கே பக்கத்தில் விற்கிறாங்க. 1 லிட்டர் பால் 50 ரூபா. இது அரை லிட்டர் பாக்கெட் 25 ரூபா. எனக்கு தேவையான அளவு பால் ஊற்றி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு பால் ஊற்றிக்கோங்க. நல்லா காய வச்சுக்கலாம். ஃபுல் ஹீட்டில் வைக்கக்கூடாது, சிம்மில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பாலை காய வைங்க. இது மாட்டுப்பால். நல்லா சுண்டை காய வச்சுக்கலாம். பாருங்கள், நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன் அடுப்பை. எல்லார் வீட்லேயுமே இந்த டைமில் வந்து தயிர் போடுவோங்க. ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி வரும். இது வந்து நான் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. நான் என் வீட்டில் எப்படி தயிர் போடுவேன்றதை தான் நான் காட்ட போகிறேன். தயிர் ஆனால் நல்லா கெட்டியாக வருங்க, நல்லாயிருக்கும், புளிக்காது. பாருங்கள், ஆட்டுப்பாலுன்றனால பால் ஆடை பாருங்கள், மேலே அப்படியே வருது. நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பால் பாருங்கள், இப்போ நல்லா சுண்டிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் எவ்வளோ பால் வச்சுருந்தேன் அவ்வளோ வச்சுருந்தேன். நல்லா சுண்டி கீழே போயிடுச்சு. இந்த டைமில் நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது அவ்வளோ வச்சுருந்தேங்க காய வைக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ என்ன பண்ணலாம், ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் ஆறுறதுக்காக கேப் விட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பால் ஆறிடுச்சான்னு நான் பார்க்குறேன். தொட்டு பாருங்கள், நல்லா சூடு ஆறி இருக்கணும். பாருங்கள், பால் ஆடை எப்படி கட்டியிருக்குன்னு தனியாக. நல்லா மஞ்சளாக இருக்குது பாருங்கள். பால் நல்லா ஆறிடுச்சு. இப்போ அந்த பாலை வந்து நான் இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். அவ்வளோ பெரிய பாத்திரத்தில் தயிர் போட வேணான்னு சொல்லிட்டு நான் ஒரு சின்ன பவுலில் எடுத்துக்கிறேன். இது உர ஊற்றுறதுக்காக நான் தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். அது நான் வீட்டில் போட்ட தயிர் இல்லைங்க. அன்றைக்கி எனக்கு தயிர் இல்லாதனால கடையில் வாங்கின பாக்கெட் தயிர் தான் அது. அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுட்டு இது மைல்டாக ஒரு மிக்ஸுங்க, அவ்வளோதான். மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு மூடி போட்டு அப்படியே விட்டுருங்க நைட்டு ஃபுல்லாக. இப்போ பாருங்கள், இது அடுத்த நாள் காலையில் எனக்கு தயிர் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணியாகவே இல்லை பாருங்கள். தயிர் நல்லா கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் நல்லா கெட்டியாக வரும். நான் ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். Thanks for வாட்சிங்.